வணக்கம், நான் ஒரு tamil டீச்சர். அண்மையில் Sam sampratheepan அவர்கள் ஆரம்பித்துள்ள ஆன்லைன் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் கோர்ஸில் இணைந்து நானும் கற்று வருகிறேன். எங்களுடைய tamil பாடசாலையில் நடைபெறும் வருடாந்த கலை விழாக்களில் நான் நிறைய ஸ்கிரிப்ட் எழுதியுள்ளேன். அவை அனைத்தும் எனது அனுபவத்தை வைத்து எழுதியுள்ளேன். இப்பொழுது இந்த கோர்ஸில் இணைந்த பின்பு ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் இருக்க வேண்டிய பல நுணுக்கங்களை நான் அறிந்து வருகிறேன்.
இப்ப அஞ்சாவது சீன்ல இலக்கு இது இருந்தால் இதுல வர்ற பாத்திரங்களை நீங்கள் லிஸ்ட் பண்ணுங்க, என்னென்ன பாத்திரம் போடலாம்.
நாடக பிரதியாக்க வகுப்புல ஒரு மாணவியாக சேர்ந்ததை இட்டு நான் உண்மையில் பெருமை அடைகிறேன். நாடகம் என்பது மாணவர்களுக்காக நாங்கள் பாடசாலை மட்டத்தில் எழுதி நடித்து வந்தது இதுவரைக்கும் எங்களுடைய அனுபவமாக இருந்தது, அவர்களுக்கு பழக்கம். ஆனால் அந்த நாடக பிரதியாக்கம் எழுதும் போது நாங்கள் எதனை உள்வாங்க வேண்டும், எவற்றை நாங்கள் தவிர்க்க வேண்டும் என்பவற்றெல்லாம் மிக மிக நுட்பமாக எங்களுக்கு இந்த பயிற்சி களத்திலே Sam பிரதீபன் அவர்கள் மிக அற்புதமாக கற்றுத் தருகிறார். இந்த பெண்ணில தான் தங்கி அந்த குடும்பமே இருக்குது என்றதுதான் முக்கியமான விடயம்.
இந்த இணையவழி ஊடாக நாடக பிரதியொன்றினை எவ்வாறு எழுதுவது என்கின்ற அந்த வகுப்பானது ஆரம்பமானவுடன் ஒரு நாள் வந்து அதை பார்த்துவிட்டு போவோம், எப்படி இருக்கும் என நான் அதில் இணைந்து கொண்டேன். உண்மையில் விருப்பம்தான், ஆனால் அந்த நேரங்கள் ஒத்துழைக்காமையினால் அவ்வாறு ஒரு தடவை பார்ப்போம் என்ன நடக்கின்றது என இணைந்த நான் இன்று தொடர்ந்து அந்த வகுப்பில் ஒரு மாணவியாக இருக்கின்றேன்.
ஒரு காரணம் இல்லாம அந்த பாத்திரத்தை கொண்டு வந்திருக்க மாட்டீங்க இல்லையா? அந்த பாட்டிக்குள்ளால நீங்கள் அந்த இலக்க நகர்த்துறதுக்கு ஏதோ சொல்ல வலிக்கிறீங்க.
நானும் tamil ஸ்கிரிப்ட் ரைட்டிங் கோர்ஸில் இணைந்து கற்றுக்கொண்டிருக்கின்றேன். இந்த கோர்ஸ் ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்குமோ தெரியாது என்று நினைத்து தான் வந்திருந்தேன். ஆனால் Sam பிரதீபன் ஆசிரியர் இதை மிக அழகாகவும் அற்புதமாகவும் மிக இலகுவாகவும் கற்றுத்தருகின்றார்.
இல்ல, நான் சும்மா யோசிக்கிறேன்.
உங்க
இந்த மேடையை வச்சுக்கொண்டு இந்த நீங்க முந்தி தந்த அந்த படத்தையும் வச்சு பாக்குறேன்.
டிஆர் அளவாரா?
பாக்கல ஓ, அந்த டிஆர்ல வந்து சிசில மிடிலுக்குள்ள உள்ளுக்கு போறா.
நாடகம் எழுதுவது என்பது நாங்கள் முன்னைய காலங்களில் என்னவென்று தெரியாமல் அந்த நாடகங்களை எழுதியிருக்கின்றோம். அந்த நாடகங்களுக்குள் என்ன இருக்கின்றது என தெரியாமல். ஆனால் அந்த நாடகத்தில் இருக்கிற அத்தனை நுட்பங்களையும் ஒரு நாடகமானது எழுதுகின்ற போது அதனுடைய ஆரம்பம், அதனுடைய பரிணாம வளர்ச்சி, அந்த வளர்ச்சியோடு சேர்ந்து அங்கே காணப்படுகின்ற முரண்கள், அந்த முரண்களோடு அவற்றை நாங்கள் எவ்வாறு அந்த முரண்களுக்கு தீர்வு காணுகின்றோம் என்ற தீர்வு, பிறகு அழகான ஒரு முடிவு என பல பரிணாமங்களை படிமங்களை அந்த நாடக பிரதி எழுதுவதற்குள் அடங்கி இருக்கின்றது.
அந்த பெண், அந்த பெண்ணோடு வந்து இறங்கிய வாலிபர், காரில் வந்த வாலிபர், வீட்டில் அம்மா, அப்பா, தங்கை, தம்பி, அதோடு அயல் வீட்டுக்காரர்.
உண்மையில் மேடையில் ஒரு நாடகத்தை எழுதும் போது அந்த மேடையில் நிற்பவர் பேச வேண்டிய வார்த்தைகள், அவர் நிற்க வேண்டிய இடம், எதை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும், எதை பார்வையாளர்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்பவற்றை மிக மிக தெளிவாக எங்களுக்கு கற்பித்து வருகிறார். உண்மையில் இதில் இணைந்துள்ள அத்தனை பேரும் மிக மிக புத்தாக்க சிந்தனை பெற்றவர்களாக இருப்பது இன்னும் ஒரு விசேட அம்சமாக இருக்கிறது.
அம்மாவும் கேட்கிறா, நடுவில் நிற்கிறா. மொனலோக் நாங்க ஸ்டார்ட்ல படிச்சோம் தெரியுமா, ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து டயலாக் மொனோலோக், அந்த மொனோலோக் எல்லாம் இதுக்குள்ள நிறைய வர வேண்டி வரும். நீங்க படிச்ச எல்லாத்தையும் நீங்க அப்ளை பண்ணணும்.
ஒரு விடயத்தை அவர் கற்பிக்கும் போது அந்த விடயம் எங்களுக்கு விளங்கியுள்ளதா என்பதனை உறுதிப்படுத்திய பின்பே அடுத்த விடயத்திற்குள் செல்கிறார். வகுப்பினை மிகவும் சுவாரஸ்யமாக நடாத்தி செல்கிறார். அவருடைய கற்பித்தல் முறை எனக்கு மிகவும் பிடித்துள்ளது.
அம்மா அதை மெதுவா வைக்கிறாவா, இல்லாட்டி பரிதாபமா பிள்ளை டயர்டா போயிருக்குது, ராமுழுக்க வேலை ஓவர் டைம் போல இருக்குன்னு நினைக்கிறாவா, எல்லாத்தையும் இந்த விசரி எங்க போய் திரிஞ்சிட்டு வந்திருக்கிறாள் என்று மனதுக்கு நினைக்கிறாவான்றதை அந்த தட்டு வைக்கிறதுல நீங்கள் காட்டலாம்.
இதன் மூலம் பல விடயங்களையும் நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் நிறைய கற்க வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வத்தையும் தூண்டுகின்ற ஒரு வகுப்பாகவே இது காணப்படுகிறது. இது ஆசிரியராக இருக்கின்ற எமக்கு மிகவும் பயனுள்ளதாகவே அமையும்.
இதுல இந்த கதை இல்லை இம்பார்ட்டன்ட். இந்த கதையை வச்சுக்கொண்டு நாங்க ஒர்க் பண்ண போற எங்கட பிரதிதான் இம்பார்ட்டன்ட்.
தனியாக Sam பிரதீபன் மட்டுமல்ல, அவரோடு இணைந்து அவர் துணைவியாரும் ரச்சிதா பிரதீபன் அவர்களும் எங்களுக்கு வந்து இடையிடையே ஊக்கம் தந்து பல முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இந்த வகுப்பில் நான் இணைந்து கொண்டதை இட்டு நான் பெரும் மகிழ்வடைகிறேன். மேலும் பலர் எதிர்வரும் காலங்களில் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி தாங்களும் நாடக பிரதியாக்கம் செய்வதில் விற்பனராக வர முடியும் என்பதனையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதுக்காக நீங்க 3 கதைகளை கொண்டு வந்து அதை எடுத்து அதுலேருந்து எங்கள்கிட்ட ஒரு கதையை எடுத்து நாங்கள் அதை சூஸ் பண்ணி நீங்க அதை நீங்க விளங்கப்படுத்தினது எனக்கு உண்மையிலேயே நல்லா பிடிச்சிருந்தது. நீங்க விளங்கப்படுத்தும் பொழுது அந்த எங்க எனக்கு வந்து எனக்கு இமேஜின் பண்ணி கொள்ளையில மாதிரி இருக்குது. அந்த என்ன சீன் அப்படி கதாபாத்திரங்கள்னா நீங்க சொன்ன கதையை வச்சு என்னென்ன செய்யலாம்ன்ற ஒரு ஐடியாஸ் வந்து வந்து கொண்டிருக்குது.
இவையெல்லாம் எங்களுக்கு இந்த வகுப்புக்குள் நுழைய முன்பு இவ்வாறான விடயங்கள் இருக்கிறது என எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இவற்றையெல்லாம் சாதாரணமாக ஒரு நாடக பிரதியிலே கொடுத்திருக்கின்றோம். ஆனால் இவ்வாறு நுட்பமாக அவற்றை ஆராய்ந்து ஒரு அழகிய முறையிலே இந்த நாடக எழுதும் முறையினை கற்றுத்தருகின்றது என்றால் இந்த இணையவழி ஊடாக எங்களினுடைய மெய்வெளி நாடக பயிற்சி என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
பாத்திரங்களை நீங்க கொண்டு வாங்கன்னு சொல்லும்போது எங்களை அறியாமலே நிறைய பாத்திரங்கள் எங்கட மைண்ட்ல வந்துட்டு இருந்த கடைக்காரர் அப்படி ரோட்டால போற அப்படின்னு திங்க் பண்ற மாதிரி இருந்தது. உண்மையாவே எங்களை புரிஞ்சு கொண்டு எங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க அந்த படிப்பிக்கிற விதம் வந்து உண்மையாவே நல்லா இருக்கு. நன்றி.
நிச்சயமாக இந்த கோர்ஸ் முடியும் போது நான் இதுவரை எழுதிய ஸ்கிரிப்டை விட மிகவும் தரமான ஒரு ஸ்கிரிப்டை என்னால் எழுத முடியும் என்ற நம்பிக்கை இந்த கோர்ஸ் எனக்கு தந்துள்ளது. இது எனக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது. நன்றி.